மா. முரளி, இணை ஆசிரியர், தமிழ்துறை.
எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. இறைவா, நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்றெனக்குத் தருவாய். ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். நோயற்ற வாழ்வு இவர்கள் வாழ வேண்டும். இறைவா, பட்டம் பெறும் இவர்கள் ஏட்டில் படித்ததோடு இருந்துவிடக்கூடாது, ஏன் படித்தோம் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. நாட்டின் நெறி தவறி நடந்துவிடக்கூடாது. நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்துவிடக்கூடாது. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது. பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது. வம்பு செய்யும் குணமிருந்தால் விட்டிட வேண்டும். அறிவு வளர்ச்சியிலே வான் முகட்டை இவர்கள் தொட்டிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் இவர்களோடு வளர்ந்திட வேண்டும். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் துய்யனின் பாதத்தில் அன்பும் இவர்களுக்கு உதவி அருள்வாய் எங்கள் இறைவா. ஆதியும் அந்தமும் இல்லாதவரே, பரம்பொருளே, அமைதியின் கருவியாய் எங்களை ஆக்கியருளும். பகை உள்ள இடத்தில் அன்பையும், தவறுள்ள இடத்தில் மன்னிப்பையும், வேற்றுமை உள்ள இடத்தில் மகிழ்ச்சியையும் இவர்கள் விதைத்திட உதவுவாயாக. நீ விண்ணிலே விரிந்திருக்கிறாய் இறைவா, நீ மண்ணுக்குள் மறைந்திருக்கிறாய், காற்றிலே கலந்திருக்கிறாய், நீரில் நிறைந்திருக்கிறாய், நெருப்பில் உறைந்திருக்கிறாய். அண்ட சராசரங்கள் அனைத்தும் உன்னுடைய ஆளுமை. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுபவனே, அருட்பெரும் ஜோதியே, கருணை கடலே, இவர்கள் எண்ணியது முடிதல் வேண்டும். இவர்களிடத்தே திண்ணிய நெஞ்சம் கொடு, இவர்களது கனவு மெய்ப்பட அருள் செய். பட்டம் பெறும் இவர்கள் தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமுக உழன்று பெற வாட பல செயல்கள் செய்து நரை கூடி களப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இறையனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே வீழ்ந்திடாது காத்திடுவாய் இறைவா. நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமெனச் சுடர் தரும் உயிர் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கெதும் தடையுளதோ?